இன்றைய தினம் 12வது நாளாகவும் அகழ்வு ஆராய்வு நடைபெற்றது. அதற்காக நிபுணர் ராஜ் சோமதேவா அவர்களும் அவருடைய குழுவினரும் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறையிலான அந்த மாணவர்களும் இங்கு வந்து அகழ்வாராய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அத்துடன் ஒரு புதியதொரு இடத்தையும் அதில் கண்டுபிடித்து அதிலும் அகழ்வாராய்வு நடக்கின்றது. இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், எடுக்கப்பட்டிருக்கின்ற கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற எலும்புக்கூடுகள் யாவையும் ஒரு குறைந்த அளவு, அதாவது 1.5 அடி 2 அடிக்குள்ளான ஒரு இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு சாதாரணமாக ஒரு புதைக்கப்படும் ஒரு விதமாக தெரியவில்லை, ஒரு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை. அதற்கு மாறாக ஏனோ தானோ என்று வெகு ஒரு விரைவில் சடுதியில் செய்யப்பட்ட ஒரு விஷயமாக தெரிகிறது. அத்துடன் சிறுவர்களின் எலும்பும் காணப்படுகிறது. இங்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை தோற்றுவித்திருக்கிறது. ஏனென்றால் சிறுவர்கள் அவர்கள் எந்த விதத்திலும் அவர்கள் குற்றவாளிகளாகவோ அல்லது எந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களாகவோ கருதப்பட முடியாது. எனவே நிச்சயமாக ஒரு குற்றம் நடந்த ஒரு இடமாகவே இந்த புதைகுழி காணப்படுகிறது. இந்த விடயத்தில் மிகவும் கவனமாக ஆய்வாளர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் கண்டெடுக்கப்படும் இந்த விடயங்களை பற்றி உத்தியோகபூர்வமாக இங்கு அறிவிக்கப்படுகிறது. அத்துடன் கண்டெடுக்கப்பட்ட இந்த எலும்புகள் யாழ்ப்பாணம் மெடிக்கல் ஃபேக்கல்டி இதற்கு அனுப்பப்பட்டு அங்கு ஆராய்வு செய்யப்பட்டு வருகிறது. எனவே இவையெல்லாம் மிக நுட்பமாக உத்தியோகபூர்வமாக நன்றாக நடக்குது என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். இது இன்றைய 12வது நாள். இன்னும் பல நாட்கள் இந்த விடயம் நடைபெற இருக்கிறது. இதற்கு சகலருடைய ஒத்துழைப்பின் தேவை. மதிப்புக்குரிய யாழ் நீதிமன்ற நீதவான் இதற்கு பொறுப்பாக இருக்கிறார். இந்த அகழ்வு நாளையும் தொடரவிருக்கிறது.
12ஆம் நாள் அகழ்வு பணியில் மொத்தமாக 52 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டதோடு 47 மனித எச்சங்கள் மொத்தமாக முழுமையான மனித எச்சங்கள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே முன்னைய நேர்காணல் தெரிவித்ததின்படி 4 குழப்பகரமான குவியலான மனித எலும்பு எச்சங்கள் வந்து ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இந்த 47 முழுமையான மனித எலும்பு எச்சங்களோட நேற்றைய தினம் மழை நீர் வடிந்தோடுவதற்கான கான்வெற்று நடவடிக்கை நடத்தப்பட்டதோட அதுலேயும் அந்த கான்வெற்று பிரதேசம் வந்து கிட்டத்தட்ட 20 மீட்டர் நீளமான ஒரு பிரதேசமாக அந்த கான் வெட்டப்பட்டது. அந்த கான் வெட்டப்பட்ட அந்த 20 மீட்டர் பிரதேசத்துக்குள்ள 3 இடங்கள்ல மனித என்பு எச்சங்கள் வந்து வெளிவந்ததால அந்த கான்வெற்று நடவடிக்கை அப்படியே நிறுத்தப்பட்டிருக்குது. இது தனியொரு மனித அகழ்வு பணிக்குரிய இடமாக வராது. தற்போது நடந்து கொண்டிருக்கிற அகழ்வு பணி தொடர்ந்து வருகின்ற ஒரு பகுதியாகத்தான் அந்த பிரதேசம் வந்து அடையாளம் காணப்படும். சந்தேகத்துக்கிடமானதாக ஏற்கனவே நீதிமன்றத்தில் தொல்லியல் பேராசிரியர் சோமதேவா அவர்களால் தெரிவிக்கப்பட்ட இடம். இப்பொழுது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சுத்தப்படுத்தி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. சில மனித எச்சங்கள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது, அடையாளப்படுத்தப்பட்டு துப்புரவாக்கப்பட்டிருக்கு. இன்னும் அது முழுமையாக எண்ணிக்கையில் உள்வாங்கப்பட்டு அறிக்கையிடப்படவில்லை.
அதில் எத்தனை இதுவரை
அதுல எலும்பு குவியல் தொகுதியாகத்தான் காணப்படுது. அதை வந்து இலக்கமிடுறதுன்றது வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதால அதை அப்படியே துப்புரவாக்கிட்டு அப்படியே விடுபட்டிருக்குது. நாளைக்கு அநேகமா இலக்கமிடுறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம்.
இதுவரைக்கும் உறுதி செய்யப்பட்ட தொகுதிகள் எத்தனை, மீட்கப்பட்டது எத்தனைன்றது?
52 எலும்பு உடற்தொகுதிகள், முழுமையான உடற்தொகுதிகள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. அதுல 47 முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதோட கடந்த காலங்களில் தெரிவித்த மாதிரி குழப்பகரமான குவியலாக இருந்த 4 எலும்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கு.
chemmani சித்திப்பாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் 12ஆம் நாள் அகழ்வுப் பணிகள் இன்று இடம்பெற்றது.